நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஸ்ரீ VAIKUNTH சேனல்.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து இந்து சமயத்தோட ரொம்ப முக்கியமான இரண்டு கடவுள்கள் பத்தி பேச போறோம்.
ம் பிரம்மாவும் சரஸ்வதியும்.
ஆமா, படைப்பு கடவுள் பிரம்மா, அப்புறம் அறிவின் தெய்வம் சரஸ்வதி. இவங்களோட கதைகள், அவங்களுக்கான குறியீடுகள், வழிபாட்டு முறைகள்னு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா. அதுலயும் குறிப்பா நாம பார்க்க வேண்டியது
பிரம்மாவுக்கு ஏன் ரொம்ப கம்மியா கோயில்கள் இருக்கு, ஆனா சரஸ்வதி எப்படி கல்விக்கு இவ்ளோ பெரிய அதிபதியா ஆனாங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, பிரம்மா மும்மூர்த்திகள்ல ஒருத்தர். அப்படி இருந்தும் பிற்காலத்துல அவரோட வழிபாடு ஏன் குறைஞ்சு போச்சுங்கிறதுக்கு உங்க மூலங்கள் சில புராண தத்துவ காரணங்களை சொல்லுது.
ஓஹோ,
அதே சமயம் சரஸ்வதியோட முக்கியத்துவம் எப்படி கல்வி கலைகளோட அவ்ளோ பின்னி பிணைஞ்சிருக்குன்னு ரொம்ப தெளிவா தெரிய வருது.
சரி, அப்போ முதல்ல பிரம்மா பத்தி ஆரம்பிக்கலாம். படைப்பின் கடவுள்.
ஆமா, நாலு முகங்களும் நாலு வேதங்களை குறிக்குதுன்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கு.
ஓகே, அப்புறம் அவரோட வாகனம் அன்னப்பறவை.
அது வந்து நன்மை தீமையை பகுத்தறியும் விவேகத்தை குறிக்குதுன்னு சொல்றாங்க. பாலையும் தண்ணீரையும் பிரிக்கிற மாதிரி.
ஆனா இங்க ஒரு முக்கியமான வேறுபாட்டை உங்க மூலங்கள் சொல்லுது. பிரம்மாங்கிற கடவுளுக்கும் இன்னொன்னுக்கும்.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். பிரம்மாங்கிற ஒரு குறிப்பிட்ட உருவமுள்ள கடவுளுக்கும் பிரம்மம்ங்கிற தத்துவத்துக்கும் உள்ள வேறுபாடு.
பிரம்மம்
பிரம்மம்ங்கிறது வந்து எல்லாவற்றுக்கும் ஆதாரமான உருவமற்ற ஒரு பரம்பொருள். ஒரு பெரிய கடல் மாதிரி நினைச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் மூலம் அதுதான்.
சரி,
ஆனா பிரம்மாங்கிறது அந்த பரம்பொருளோட படைப்பு சக்திய வெளிப்படுத்துற ஒரு வடிவம். உருவ வழிபாடு, உருவமற்ற தத்துவ ஞானம் ரெண்டுமே இந்து சமயத்துல இருக்குங்கிறதை இது காட்டுது.
இது நல்லா புரியுது. அப்போ அந்த உருவமுள்ள பிரம்மாவுக்கு ஏன் கோயில்கள் கம்மி? சில சாப கதைகள் எல்லாம் இருக்குல்ல?
ஆமா, உங்க மூலங்கள் சொல்ற மாதிரி சிவன், சரஸ்வதி, ஏன் பிரம்மாவோட முதல் மனைவி சாவித்ரி கூட சாபம் கொடுத்ததா கதைகள் இருக்கு.
ஓ, அப்புறம் அந்த அஞ்சாவது தலைய சிவன் எடுத்தது.
அதுக்கும் பல கதைகள். அகங்காரம் தலைக்கேறினது, சரஸ்வதி மேல தவறா ஆசைப்பட்டது, சிவனிடம் பொய் சொன்னதுன்னு இப்படி பல காரணங்கள்
இதுக்கெல்லாம் பின்னாடி வேற அர்த்தம் இருக்குமா?
இருக்கலாம். இந்த புராண கதைகள் ஒருவேளை சில வரலாற்று மாற்றங்களை, அதாவது சைவா வைஷ்ணவ வழிபாடுகள் மேலெழுந்த சமயத்துல பிரம்மாவோட முக்கியத்துவம் குறைஞ்சத நியாயப்படுத்த
நியாயப்படுத்த பயன்பட்டிருக்கலாம்.
ஆமா, அப்படியும் இருக்கலாம். இல்லனா அகங்காரம் மாதிரி குணங்கள் எவ்வளவு ஆபத்தானதுன்னு சொல்றதுக்கான ஒரு குறியீடாவும் இருக்கலாம்.
சரி சரி.
ஆனா திருப்பட்டூர் மாதிரி ஒரு சில கோயில்கள்ல பிரம்மாவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அங்க அவர் தன் தலையெழுத்தையே மாத்தி எழுதினாரு, திரும்ப படைப்பு தொழில ஆரம்பிச்சாங்கிற நம்பிக்கை இருக்கு.
ஓ, அது ஒரு நம்பிக்கையான விஷயம், தவறிலிருந்து மீள முடியும்னு காட்டுது.
ஆமா.
சரி, இப்ப சரஸ்வதி பக்கம் வரலாம். கல்வி, கலை, இசை எல்லாத்துக்கும் தெய்வம்.
ஆமா, அவங்களோட உருவமே அதத்தான் சொல்லுது. வெண்ணிற உடை, தாமரை, வீணை கலைகளையும் புத்தகம் அறிவையும் குறிக்குது.
தூய்மை, ஞானம், நம்ம பண்டிகைகள்லயும் இதை பார்க்க முடியுமே.
நிச்சயமா. சரஸ்வதி பூஜை அப்போ நம்ம புத்தகங்கள், வேலை செய்யற கருவிகள் எல்லாத்தையும் வச்சு வழிபடுறது அது அறிவையும் நம்ம தொழிலையும் மதிக்கிறத காட்டுது.
வசந்த பஞ்சமி கூட அப்படித்தானே?
ஆமா, அன்னிக்கு ஞானத்தை போற்றி குழந்தைங்களுக்கு கல்வி சம்பந்தமான பொருட்களை தானம் செய்யறதெல்லாம் அறிவை பரப்புறதோட முக்கியத்துவத்தை சொல்லுது. கூத்தனூர் மாதிரி கோயில்கள் தமிழ்நாட்டுல சரஸ்வதிக்கு ரொம்ப விசேஷம்.
இதுல கொஞ்சம் சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமும் உங்க மூலங்கள்ல வருது இல்லையா? அந்த பிரம்மா சரஸ்வதி உறவை பத்தி.
ஆமா, சில புராணங்கள்ல பிரம்மா தன்னோட படைப்பான சரஸ்வதியே மணந்ததா ஒரு கதை இருக்கு. இது நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு.
இதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க?
இத நேரடியா எடுத்துக்க கூடாதுன்னு உங்க மூலங்கள் சொல்லுது. இது ஒரு குறியீட்டு பாடம்.
குறியீடா? எப்படி?
ஒரு படைப்பாளி தன் படைப்பு மேலேயே அளவு கடந்த மோகம் கொள்ளும்போது அது அகங்காரமா மாறி அவங்களே அழிச்சிடுங்கிற ஒரு எச்சரிக்கை மாதிரி.
ஓஹோ, படைப்புக்கும் படைப்பாளிக்கும் ஒரு இடைவெளி வேணும்னு சொல்ற மாதிரி.
ஆமா, அது ஒரு தார்மீக பாடம். இது புராணங்கள்ல பல அர்த்தங்கள் இருக்கு. அது நேரடி நிகழ்வா இல்லாம குறியீட்டு கதையா இருக்கலாம்னு காட்டுது.
அப்போ மொத்தத்துல என்ன புரியுதுன்னா, பிரம்மாவோட படைப்பு திறனுக்கு சரஸ்வதியோட ஞானம் அவசியம்.
சரியா சொன்னீங்க. ஞானம் இல்லாத படைப்பு வழி தவறலாம், அகங்காரத்தாலேயோ அல்லது சரியா வழி நடத்தப்படாததாலேயோ.
அப்போ ஞானம் வந்து அதை சரி செய்யுது.
ஆமா, ஞானம் அதை நெறிப்படுத்துது. படைப்பும் ஞானமும் சேரும்போதுதான் பிரபஞ்சம் முழுமையடையுது, ஒரு செயல் சரியா நடக்குது. இது நம்ம வாழ்க்கைக்கும் பொருந்தும்.
வெறும் படைப்பாற்றல் மட்டும் பத்தாது, அதை வழிநடத்த அறிவும் விவேகமும் தேவை.
கரெக்ட். இது வெறும் கடவுள் கதை இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் நாம செய்யற வேலைகளுக்கும் இது ஒரு முக்கியமான பாடம்.
பிரம்மா சரஸ்வதி பத்தின இந்த பார்வை மூலமா படைப்பு, அறிவு, அகங்காரம், அப்புறம் அதுல இருந்து மீள்றதுன்னு நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டோம்.
ஆமா, இந்த கதைகள் எல்லாம் நம்ம கிட்டே ஒரு கேள்வியை கேட்க வைக்குது இல்லையா?
என்ன கேள்வி?
உங்க வாழ்க்கையில நீங்க உருவாக்குற விஷயங்கள்ல, அது வேலையா இருக்கலாம், ஒரு ஓவியமா இருக்கலாம், இல்ல ஒரு உறவா கூட இருக்கலாம், அதுல இந்த படைப்புக்கும் அறிவுக்கும் இல்லைன்னா உங்க மனசாட்சிக்கும் நடுவுல உள்ள சமநிலைய நீங்க எப்படி பாத்துக்கிறீங்க?
ம், நல்ல கேள்வி.
வேகம் மட்டும் போதுமா, இல்ல அத வழி நடத்த அறிவும் விவேகமும் நெறிமுறைகளும் தேவையா? அறிவால் வழிநடத்தப்படாத படைப்பாற்றல் கடைசியில எங்க கொண்டு போய் விடும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.